உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நேற்றைய தினம் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பேரையூரை சேர்ந்த காவியா ஜனனி அவர்கள் 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்திருந்தார். அவரை பாராட்டும் விதமாக அந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அவருக்கு இனிப்புகள் வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். அதே வேளையில் சுதந்திர போராட்ட வீரர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் பெருமாள் ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பின்பு அவருடைய சாதனை அளப்பற்கரியது, இந்த ஊருக்கே பெருமை என்று புகழாரம் சூட்டி அவரை பட்டாசு வெடித்து அவரை வரவேற்றார்கள் அந்த பேரையூர் கிராம பொதுமக்கள். அவர்களுடன் இணைந்து DKV Rajas YouTube சேனலும் வாழ்த்தி மகிழ்விக்கிறது. நன்றி.
மன்றத்தார்கள், கிராம பொதுமக்கள், அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்ட நிலையில் நமது கிராமத்தைச் சேர்ந்த தர்மராஜ் வசந்தி அவர்களுடைய புதல்வி காவிய ஜனனி அவர்கள் தமிழ்நாட்டிலேயே முதல் மதிப்பெண் பெற்று நம் ஊருக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். நமது தமிழ்நாடு அனைத்து கிராமங்களுமே கமுதிக்கு அருகில் பேரையூர் யாரு, பேரையூர் எங்கே இருக்கு என்று தமிழ்நாடு பூராவுமே விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகைகள், டிவி, காலையிலிருந்து டிவியை எடுத்து பார்த்தீங்கள் என்றால் பேரையூர் கிராமத்தில் காவிய ஜனனி மாநிலத்திலே முதலிடம் என்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார்கள். அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக, மாணவர் மன்றத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பெருமையும் வருகிறோம். இதுபோல் சாதனை இதுவரைக்கும் யாரும் செய்யவில்லை. பேரையூர் மண்ணிலே 490, 492, 495, அதையும் அடுத்து 499 வரலாற்று சாதனை. இந்த சாதனையாளர்களை நாம் என்றும் மறக்க முடியாது. ஆகவே முதலாவதாக நமது விடுதலை வீரர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களுக்கும் மலர் மாலையை அணிவிக்க இருக்கிறார்கள். அனைவரும் சங்கத்திற்கு வரும்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
First of all, இந்த 499 மார்க் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்தோடனே இவ்வளோலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க, இவ்வளோ ஒரு ஊரே நம்மளை கொண்டாடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு இது ஏற்பாடு பண்ணி இவ்வளோ பேர் வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து இந்த ஊர் மக்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி 11th and 12thலையும் ஸ்கோர் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னு நம்புறேன். நான் எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much எல்லாருக்குமே. Thank you.